South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சாதனை மேல் சாதனை படைக்கப் போகும் விடுதலை இரண்டாவது பாகம். மகாராஜா திரைப்படத்தோட இம்பேக்ட்னால் விடுதலை இரண்டாவது பாகம் மிகப்பெரிய மார்க்கெட் வந்து கிடைத்திருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விடுதலை முதல் பாகம் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்து விட்டது. அதோட இரண்டாவது பாகம் இப்போ வந்து உருவாகி இருக்கு. ஸோ டிசம்பர் 20ஆம் தேதி உலகம் முழுவதும் விடுதலை இரண்டாவது பாகம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகிறது. இப்போ என்ன மேட்டர்னா, விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு பயங்கரமாக வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு இருந்தாலுமே இப்போ விஜய் சேதுபதினால் விடுதலை இரண்டாவது பாகம் மிகப்பெரிய ப்ரொமோஷன் ஆகியிருக்கு, மிகப்பெரிய மார்க்கெட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது விஜய் சேதுபதி அவர்களோட மகாராஜா திரைப்படம் இப்போ வந்து சீனாவில் வந்து சக்கப்போடு போட்டு கொண்டு வருகிறது. முக்கியமாக வந்து இந்தியா அளவில் அதிகமாக கூகுளில் வந்து சர்ச் பண்ண திரைப்படங்கள் லிஸ்ட்டில் வந்து 7வது இடத்துல வந்து மகாராஜா திரைப்படம் வந்து இருக்குது. கோ திரைப்படத்தை ஓவர்டேக் செய்துவிட்டு மகாராஜா திரைப்படம் இருக்குது. ஓவர்சீஸ்லும் வந்து விஜய் சேதுபதி அவர்களோட மார்க்கெட் வந்து அதிகரித்து விட்டது. இதனால் வந்து விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு மிகப்பெரிய ஹைப் வந்து எகிரி இருக்கிறது. முக்கியமாக விடுதலை இரண்டாவது பாகத்துக்கு ஓவர்சீஸில் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் முதல் பாகத்தை விட இரண்டாவது பாகத்துக்கு பெருமளவில் எதிர்பார்ப்பு வந்து முதல் நாள் கலெக்ஷனே வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் படக்குழுவும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க.